இன்றைக்கி எங்கள் அம்மா ஊரில் நூற்றி முப்பத்தி நாலாவது சோஸ்திர பண்டிகை. இது தவசு உற்சவ பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இது எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் நல்லூர். இந்த பண்டிகைக்கு பிஷப்பும் வந்திருந்தாங்க. சர்ச்சு சர்வீஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்களும் உள்ளே போய் உட்காந்துட்டோம். பந்தலில் வச்சு தான் நடக்கும். சர்ச்சு சர்வீஸ் முடிஞ்சோடனே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு வந்தோம். நைட்டு வந்து பாட்டு கச்சேரியை வச்சுருந்தாங்க. நாங்கள் பாட்டு கச்சேரியை அட்டன் பண்ணலை. நாங்கள் அப்படியே கடை தெருவை சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். அப்படியே சர்ச்சுக்கு போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு க நேராக கடை தெருவுக்கு போயிட்டோம். நிறைய கடை வந்துருந்துச்சு. நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டமும் வச்சுருந்தாங்க. அப்படியே ஒவ்வொரு கடையாக சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே சுட சுட காலிஃப்ளவர் போட்டுட்டு இருந்தாங்க. சரி, ஒரு காலிஃப்ளவர் வாங்கி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் அக்கா பொண்ணுக்கு என்ன டாய்ஸ் வாங்கலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு ஃபோனை பார்த்தேன். இது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நிறையா ராட்டனெல்லாம் வந்துருந்துச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதேமாதிரி ரிமோட் கண்ட்ரோல் கார்லேயும் வச்சுருந்தாங்க. அதில் சின்ன பிள்ளைகள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய கீச்சன் ஷாப்பு, அதுக்கப்புறம் ஜூஸு, ஸ்நாக்ஸு, இதே மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு சின்ன பொருட்காட்சி மாதிரியே இருக்குன்னே சொல்லலாம். கடைசியில் நாங்கள் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.